என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும் குழந்தையே. உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகின்றது என்றால் உன் saiappa உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகின்றார் என்று நம்பிக்கை கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவா. அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன் குழந்தையே. உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துத்தானே படைத்திருப்பேன். எல்லாம் தக்க நேரத்தில் வந்தமையும். அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும். சுபிக்ஷமாய் சந்தோஷமான நிம்மதியான வாழ்வை நீ வாழ்வா. கலங்காதே. விரக்தி, அகங்காரம், துக்கம், கோபம், குழப்பம், மன உளைச்சல் போன்றவைகளுக்கு அதிக இடம் கொடுக்காதே. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் மாறி மாறி வரும் போகும். அவை யாவும் உன் உள்ளத்தில் தங்கி விடாதபடி பார்த்துக்கொள். முயற்சியும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கையை எதிர்கொள்வது மிக கடினம். உனது எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதில் தவறில்லை. ஆனால் நீ அதையே சிந்தித்துக் கொண்டு தற்போதுள்ள சூழ்நிலையில் கவனமாக செயல்படாமல் நிலைமையை சிக்கலாக்கிக் கொள்கின்றாய். வீணான கவலை எந்த விதத்திலும் பலன் தராது குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். என்னுடைய குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கைகூட வேண்டிய செயல்கள் தாமதமானாலும் தப்பாமல் உனக்கு வேண்டிய நல்லது நிச்சயமாக கிடைக்கும், நடக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். சந்தோஷமாக நீ வாழ்வா. காயம் பெரிதானாலும் மாயமாய் மறைய செய்வேன். காரண காரியங்களை கடந்து வா. நான் இருக்கின்றேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அவமானப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். ஏன் இப்படி கண்டும் காணாதிருக்கின்றாய் saiappa என நீ கேட்பது சரிதான் தங்கமே. ஆனால் இந்த அவமானத்தை உனக்கு கொடுத்ததற்கான காரணம் ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டவே என்பதை புரிந்து கொள். உன்னை நான் சரியாக வழிபடவில்லை. அதான் நீ என்னை துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கின்றாய் என விழி நீர் சிந்தாதே. எத்தனையோ பேர் போற்றுதலுக்கு இருந்தாலும் அன்பாக திட்டும் உன் போன்ற பிள்ளைகளின் புலம்பல்களை நான் ஒரு நாளும் கேட்காமல் இருந்ததில்லை. வளர்ந்த பிள்ளை மார்பில் உதைக்கின்றது. உன் வசைகளையும் தாயன்புடன் ஏற்கின்றேன்.
ஆறத் தழுவ உன்னை நெருங்கி வரும் நாள் வெகு தூரமில்லை குழந்தையே. மகிழ்வோடு என் வரவை எதிர்நோக்கி இரு. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். உன் கடமையை செய். நேர்மையாக இரு. சுயநலம் இல்லாமல் அன்பு செய். நற்கதி அடைவாய். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணம் இது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். கலங்காதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் ஆசிகள் என்று உனக்குண்டு தங்கமே. நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் இன்றும் என்றும் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் நீ வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் உழைப்புக்கு பலனில்லை என்று யார் சொன்னது? அதற்கு சரியான ஊதியத்தை காலம் உனக்கு வழங்கியே தீரும். கலங்காதே. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் உன் வாழ்க்கையில். வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. நடக்காமல் போய்விடுமோ என்று நீ கலங்கிய காரியம் கைகூடும் நேரம் இது. மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வதென்பது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்ட பின், உன் கரங்களை நான் இறுக்கி பிடித்த பின், உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? நான் இருக்கின்றேன் குழந்தையே. நம்பிக்கையின் மறு உருவம் நான். என்னை நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. கலங்காதே. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. தன்னை தானே சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுவே மிக சிறந்த மாற்றத்தை தரும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று. கலங்காதே தங்கமே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். நடக்குமா நடக்காதா என்றிருந்த விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். கலங்காதே. உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை என்னிடம் இருந்து நீ பெறப்போகின்றாய். உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும்.
உன் விடாமுயற்சிக்கு பலன் உண்டு. நீ விரும்பியது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். சாதிக்கப் போகின்றா. அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். போதும் குழந்தையே, நீ புலம்பி அழுதது போதும். உன்னை அள்ளி அணைத்துக் கொண்டேன். இனி மன அமைதியோடு இரு. உன் தொழிலில் நஷ்டம், என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து எந்நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் கீழே எவ்வளவுக்கு குறைந்தாயோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி நான் உட்கார வைப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றா. நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும்போது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. அவசரத்தில் எதையும் தொடங்காதே. காட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. இரண்டு சாட்சிகள் இருக்கின்றது. ஒன்று இறைசாட்சி, மற்றொன்று மனசாட்சி. மனசாட்சி இப்பொழுது பேசாது. நாளை தவறு செய்தவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக வந்து பேசும். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம் குழந்தையே. தனியாக விடப்படும் போது தான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றித்தான். அன்பு குழந்தையே, தனிமை ஒன்றை தவிர எதுவுமே நம்முடன் கடைசி வரை வராது என்பதை என்றைக்கு நாம் உணர்கின்றோமோ அன்றே வாழ்க்கை நிம்மதியை அரவணைக்க ஆரம்பிக்கும். உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். எது சரி என்பதை புரிந்து கொண்டீர்கள் எனில் நீங்கள் தவறானவற்றை செய்ய எவரும் உங்களை தூண்ட முடியாது. உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தான். பிறகு ஏன் கலக்கம்? என்னை நம்பு குழந்தையே, வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஏன் பயப்படுகின்றா? இன்றோடு உன் கஷ்ட காலம் முடிந்தது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் குழம்பாதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். உனது கெட்ட நேரங்கள் விலகி நல்ல நேரங்கள் துவங்கிவிட்டது. உனக்கான ஒன்றை நீ இன்று என்னிடமிருந்து பெறப்போகின்றா. அது உன்னுடைய நீண்ட நாள் கனவு. உன்னை காக்கும் கவசமாக நான் இருக்கும் போது எதற்காக பயப்படுகின்றா?
ஆபத்து காலத்தில் saiappa என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். யார் தலையில் என்ன எழுதியிருக்கும் என்று யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாதல்லவா? மனிதர்களாயிருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடக்கின்றதெல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கின்றது. எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. உன் பிரார்த்தனையில் நான் மனம் குளிர்ந்தேன் குழந்தையே. என் பாதத்தில் தலைவணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்த்தி விட மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. வாழ்வில் இலக்கு என்பது சிந்தனையாக மட்டுமே இல்லாது அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியமாகவும் இருந்திடல் வேண்டும். அப்போது உனது வாழ்வில் சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சமே இருக்காது குழந்தையே. உன்னால் முடிந்தவரை முயற்சி செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடப்பவை எதுவும் புரியவில்லை என்று வருந்தாதே. நடப்பவை அனைத்தும் உன் நன்மைக்கே நடக்கின்றது. தோழனாய் தோள் கொடுத்து தோல்விகளை தோற்கடிக்க வெற்றி பாதையில் நான் உன்னை அழைத்துச் செல்வேன். சிறு தீங்குகளை பொருட்படுத்தாமல் இருந்தால் அவை ஒன்றுமில்லாமல் போய்விடும் குழந்தையே. கலங்காதே என் தங்கமே. மனதை நீ அடக்க நினைத்தால் அது அலையும். அதை அறிய நினைத்தால் அதுவாக அடங்கும். தவறு செய்வது மனம்தான். இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பது மனம்தான். மனதை அறிந்து கொள். அதுவே உன்னை வழிநடத்தும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். அறிவாளியிடம் கூட விவாதம் செய்து வென்றுவிடலாம். ஆனால் தன்னை அறிவாளி என எண்ணி பேசுபவர்களை பார்த்தால் ஓரமாக சென்றுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். பாசம் வென்றால் உன்னை இழப்பார், தன்மானம் வென்றால் உறவை இழப்பார். உரிமையில்லாத உறவும் உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை குழந்தையே. வேண்டுமென்றே சாத்தும் கதவை மீண்டும் தட்டாதே. நீ போன இடத்தில் மரியாதை கொடுக்கவில்லை என்று சொல்வது தவறு குழந்தையே. மரியாதை இல்லாத இடத்திற்கு நீ போனது தான் மிகப்பெரிய தவறு. யோசித்தால் தவறு நிறைய உன்மேல்தான் இருக்கும். பாபா என்று நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். மன நிம்மதியுடன் இரு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. ஒரு பொற்காலம் உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. அது உன்னை சேரும் காலம் தொலைவில் இல்லை.
சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன். கண்டும் காணாமல் போகாதே. உனக்காக கால் கடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. இதை சற்று கேள். இன்றைய விடியல் உனக்கானது. உன் ரண வலியை நான் அறிவேன் குழந்தையே. உன் நெடுநாள் ஆசை நிறைவேறப் போகின்றது. கலங்காதே. உன் வலியும் அவமானமும் என்றும் வீணாகாது. வாழ்வில் உனக்கான வெற்றி நிச்சயம். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிம்மதியாயிரு. உன் வாழ்வில் நான் வெளிச்சத்தை ஏற்றுவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. உன் சிரிப்பில்தான் என் சந்தோஷம் இருக்கின்றது. நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான் உனக்கு. காத்திரு, பொறுத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்துவிடக்கூடாது. என்னை முழு இதயத்தோடு நம்பு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இப்போது உங்கள் நேரம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அது இறுதியாக நடக்கப் போகின்றது. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்புமுனைக்கு தயாராகு குழந்தையே. என்னுடைய கோவிலுக்கு வந்து இரண்டு விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமம் ஒன்றே போதும் உன் வாழ்க்கை என்னும் தெய்வீகமான படகில் பயணம் செய்ய. என் நாமமே உனக்கு தோணியாக, அதுவே உன்னை முக்தி என்னும் முழுமையான மோட்சத்தில் கரை சேர்த்துவிடும். உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நானிருந்து செயல்படுவேன். உன்னை விட்டு போன உறவையே எத்தனை நாள் நினைத்து கொண்டே இருக்கப் போகின்றாய்? அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாதே. அது நிலைக்காது. உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார். உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாகி உன்னை விட்டு நீங்கும். நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவா. என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் தங்கமே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.